பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
என்ன சரசு, உன் பொண்ணு இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பிரமாதமா பாட்டு பாடி அசத்திட்டாளாமே.
யாரு, உன் பொண்ணு சொன்னாளா?
ஆமா, இந்த பிள்ளைக்குள்ள இம்புட்டு திறமை இருக்கான்னு டீச்சர் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாமே.
யாராச்சும் பாட்டு பாடுறீங்களான்னு கேட்ட உடனே மேடை ஏறி பாட்டு பாடிட்டாளாம். நல்லா பாட்டு பழகுன மாதிரி பாடியிருக்காளாம் பாரேன்.
அப்புறம் என்ன சரசு, நம்ம ரம்யா டீச்சர் தான் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களே, அவங்க வகுப்புல உன் பொண்ணை சேர்த்து விட்டுற வேண்டியதானே?
அதுவும் சரிதான். நாளைக்கு ரம்யா டீச்சரை போய் பார்க்க வேண்டிய வேலை இருக்கு. அப்படியே பாட்டு வகுப்பு பத்தியும் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆமா, என்ன விஷயமா அவங்கள பார்க்கலாம்னு இருக்க?
அது வேற ஒன்றும் இல்லை செல்வி, வீட்டு வேலை இந்த கழனி வேலையெல்லாம் முடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல உபயோகப்படுத்தி ஒரு சிறுதொழில் ஏதாச்சும் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை. ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். எங்க மச்சான் இப்பதான் அதுக்கு சம்மதிச்சிருக்காரு.
பரவாயில்லையே. ஆமா, என்ன தொழில் செய்யலாம்னு யோசிச்சிருக்க?
அது 2-3 யோசனை நினப்புல இருக்கு. ஆனா அதுக்கு முதலீடு வேணும்ல. அதான் ரம்யா டீச்சர்கிட்ட போய் கூட்டுறவு கடன் சங்கத்துல என்னென்ன கடன் வசதிகள் இருக்கு, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கேன்.
சரியான ஆளைத்தான் தேர்வு செஞ்சிருக்க. அவங்க தான் கூட்டுறவு கடன் சங்கத்துல ரொம்ப நாளா உறுப்பினரா இருக்காங்களே. ஆ சரசு, எனக்கு இப்பதான் ஒண்ணு நினைவுக்கு வருது.
என்னது?
அது கூட்டுறவு கடன் சங்கத்துல நடந்த சிறப்பு கூட்டத்துக்கு எங்க மச்சான் ஒரு முறை போயிருந்தப்ப அங்க சொன்ன விவரங்களை கைபேசியில பதிஞ்சு கொண்டாந்தாரு.
ஓ அப்படியா? அந்த பதிவை நீ இப்ப வச்சிருக்கியா?
ஆமா சரசு, இந்த கைபேசியில தான் பதிஞ்சு கொண்டாந்தாரு. ஆ இதோ இருக்கே.
ரொம்ப நல்லது. யாரு விவரங்களை சொல்றாங்க? வையன் கேப்போம்.
கூட்டுறவு கடன் சங்கத்துல எப்படி கடனை வாங்கி அதை எப்படி சரியா விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு வாராருன்னு திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் கோவிலம்பூண்டி V. Ravichandran அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க சரசு.
ஆகட்டும்.
பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் என்ன வகையான கடன் வாங்கியிருக்கீங்க?
மாடு பராமரிப்புக்காக கடன் வாங்கியிருக்கிறேன் சார்.
எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
90,000 வாங்கியிருக்கிறேன்.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
5 மாடுக்கு சார்.
ஒரு மாட்டுக்கு எவ்வளோ ரூபாய் கொடுக்குறாங்க கடன்?
18,000 கொடுத்தாங்க.
18,000 கொடுக்குறாங்க. 18,000 ஒரு மாட்டுக்கு வாங்குறது, திருப்பி செலுத்துறது எவ்வளோ நாட்களில் திருப்பி செலுத்த வேண்டியிருக்குங்க?
நான் ஒரு 11 மாதம் 10 மாதத்துலேயே கொடுத்துட்றேன் சார்.
தவணை முறையில் செலுத்தணுங்களா?
இல்லை, நம்ம விருப்பம் தான் சார். அது
அப்படிங்களா? எப்போ வேணாலும் செலுத்தலாம்.
எப்போனாலும் பால் கறக்க கறக்க கொஞ்சம் அப்பப்போ எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவ்வளோ கட்டி முடிச்சிடுறேன்.
இதுக்கு வட்டிலாம் உண்டுங்களா?
இல்லை சார், வட்டி இல்லை.
வட்டி இல்லா கடன் தான். கறவை மாடு பராமரிப்புக்காக தான் இந்த கடன்.
ஆமாம் சார்.
என்ன வகையான பராமரிப்பு செலவெல்லாம் செய்வீங்க?
கொட்டை சீரமைக்கிறது, மாட்டுக்கு வந்து தேவையான கோதுமை தவிடு, புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி போடுவேன். ஹாஸ்பிட்டல் செலவு ஏதாவது வந்து.
என்ன மாடுகளுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் செலவுன்னா என்ன வகையான நோய்கள்லாம் வருங்களா? எப்படி
ஆமாம், கோமாரி வரும், மடி நோய் வரும், இந்த மாதிரி சில நோய்ங்கள்லாம் வரும். ஊசி போடணுன்னா அதுக்கும் நம்ம வெரைட்டி ப்ரீடுக்கான இன்ஜெக்ஷனெல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கணும்.
இந்த தடுப்பூசிலாம் இருக்குது, அதெல்லாம் போடுவீங்களா? கோமாரி தடுப்பூசி அது அரசாங்கத்தின் மூலமாக போடும்போது அதெல்லாம் போட்டுக்குவீங்க, கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக.
போடுறோம் தடுப்பூசி. போடுறாங்க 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 போடுறாங்க.
இது தவிர அப்பப்போ என்ன நோய் வருதோ அதுக்கு நீங்கள் எடுத்துக்குவீங்க.
ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
அது எங்கே போய்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க?
டாக்டர் வர வைப்போம்.
இது தவிர மாட்டுக்கு அந்த தீவனத்துக்கு செலவாகும். பசும்புல்லாம்
பசும்பில் போட்டுருக்கிறேன், நிலத்துல நான் போட்டுருக்கிறேன், நிலம் வச்சுருக்கிறேன்.
நீங்கள் நிலம் வச்சுருக்கீங்க, அதிலேயே பசும்புல் சாகுபடி செய்கிறீங்க, தீவன சாகுபடி.
பசு சாகுபடி செய்கிறேன். சூப்பர் நேப்பியர்
சரிங்க. அதெல்லாம் எப்படி போட்டால் எவ்வளோ நாளில் அது வருது?
ஒரு வாட்டி போட்டோம்னா கிட்டத்தட்ட 15-20 வருஷம் கூட அப்படியே இருக்கும்.
அது என்ன
அப்படி அறுத்துக்கின்னு. ஆமாம், கரணை தான் நடணும் நடணும்.
கரணை நடணும் இல்லைங்களா? ம்
அறுத்து அறுத்து போட்டுனே இருந்தால் துளுத்துனே இருக்கும். அதுக்கு நம்ம தொழு உரமும் போடலாம், இல்லை ரசாயன உரமும் போடலாம்.
ம்.
கொஞ்சம் போட்டு விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வரும்.
இந்த கோ 4 கோ 5லாம் சொல்கிறாங்களே, அதே மாதிரி தான் இந்த சூப்பர் நேப்பியரும் இல்லைங்களா?
ஆமாம், அதை விட இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். மாடு வந்து அது வந்து சரியாக மென்று சாப்பிடாது.
ம்.
இது எனக்கு கொஞ்சம் நல்லா மென்று சாப்பிடும்.
அதனால் பசுந்தீவனம் மற்ற தீவனம் எல்லாம் கலந்து கொடுப்பீங்க.
ம்.
அதுக்கு ஆகிற செலவுக்கு இந்த மாதிரி கடன் வாங்கி அதை பராமரிப்பு பண்ணுறீங்க.
கடன்
கறவையில் எத்தனை மாடுகள் இருக்குங்க?
5 மாடுமே கறவை மாடு தான்.
கறவை மாடு தான் இல்லை எல்லாம் ஒரே நேரத்தில் கறவையில் இருக்குமா? ஒரு மாடு இருக்கும்.
5 மாடுமே கறவையில் இருக்கும். நான் கறவை நின்றுச்சுன்னா வேறு ஒரு மாடு புதுசாக பிடிச்சின்னு வரும்.
ம்.
ரொட்டீன் வந்துன்னே இருக்கணும். இப்போ ஏதாவது ஒன்று ஸ்டாப் ஆகுதுன்னா வேறு ஒரு மாடு ஒன்று போடணும், வாங்கிடணும்.
புதுசாக வாங்கிடுவீங்க. இப்போ வாங்க வாங்க உங்களுக்கு சேர்ந்துட்ருக்கும் மாடு,
சேர்ந்துன்னே தான் இருக்கும், சேர்ந்துன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா இதனுடைய கன்றுக்குட்டிங்க நம்மளுக்கு இதில் வந்துடும், நான் ப்ரீடுக்கு வந்துடும்.
பெருசாயிரும், அது சினைப்பருவத்துக்கு வந்துடும்.
சாம்பருவம்
கறவை மாடில் வந்து என்ன பராமரிப்பு முக்கியமாக என்ன கவனிக்க வேண்டியிருக்குங்க? எப்படி அதை பார்த்துக்கிறதுனா என்னென்னலாம் கவனித்து அதை பார்த்துக்கணும்?
பொட்டு புண்ணாக்கு, கோதுமை தவிடு புண்ணாக்கு தான் சார் முக்கியம். தீவனம் நல்லா கரெக்டாக கொடுக்கணும், தண்ணி நல்லா வைக்கணும், தீனி ஒழுங்காக கொடுக்கணும் மாட்டுக்கு. அப்போ தான் மாடு நல்லா இருக்கும், பால் ஒழுங்காக கறக்கும்.
கொட்டகையெல்லாம் போட்டிருக்கீங்களா?
போட்டு
கொட்டகை அமைப்பெல்லாம் எப்படி என்ன மாதிரி இருக்கும்?
கீற்று கொட்டகை தான் போட்டுக்கிறேன் நான், சீட்டு கொட்டகை போடல, கீற்று தான்.
கொட்டகை நல்லா காற்றோட்டமான வசதியோடு இருக்கும். அதனுடைய சாணம் இப்போ
நான் மறுபடியும் எடுத்து நான் பயிர் செய்கிறேன் இல்லைங்களா, நிலத்துக்கே யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த மல்லி செடி அதுக்கெல்லாம் பயிர் செஞ்சுருக்கோம், அதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த பசுந்தாள் உரம் பயிர் செய்கிறேன்ல, சூப்பர் நேப்பியர், அதுக்கும் யூஸ் பண்ணுவோம்.
அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த நிலத்துக்கு சத்து கிடச்சிரும்.
கிடச்சிரும்.
இந்த கறவை மாடுகள் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் அந்த சத்து கிடச்சிரும் நிலத்துக்கு.
ம், கண்டிப்பாக கிடச்சிரும்.
வேறு என்ன மல்லி, அது தவிர வேறு என்ன பயிர் பண்ணுறீங்க?
நெல் பயிர் பண்ணுவோம் சார்.
ம். நெல் சாகுபடியெலாம் எப்படிங்க? நெல் சாகுபடியெலாம் என்ன ரகம் சாகுபடி செய்கிறீங்க?
ம், பரவாயில்ல சார். மாப்பட்டலாம் பிபிடி.
பபட்லாம் கொஞ்சம் நாள் ஆகும் இல்லைங்களா? மாதம்?
ஆமாங்க சார்.
ம்.
165 நாள் வரும் சார்.
165 நாள் ஆயிரும். நீட்டமாக வளரும்.
ரொம்ப நெல் இல்லை சார், குட்டை தான்.
நெல் சாகுபடியில் எப்படி அதுக்கு உழவு ஓட்டுறது, களை எடுக்கிறது அதெல்லாம் எப்படி?
டிராக்டர் தான் சார். உழவு ஓட்டுறது டிராக்டர் வச்சு.
சரிங்க.
களைக்கொல்லியெல்லாம் இப்போ மருந்து வந்துச்சு, ரசாயன உரம் மருந்து வந்துடுச்சு. களையெல்லாம் இப்போ ஆளெல்லாம் பற்றாக்குறை. இப்போ அதுக்கெல்லாம் வந்து மருந்து வந்துடுச்சு. களையெல்லாம் எடுக்கவே தேவையில்லை. அதுக்கு மருந்து போட்டாவே களையெல்லாம் செத்து போயிடும். இப்போ நம்ம எதுவுமே வந்து ரொம்ப இது கிடையாது.
இப்போ களைக்கொல்லியெல்லாம் நிறைய போட ஆரம்பித்தோம்னா மண் கெட்டு போயிடாதுங்க?
எல்லாமே அது வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் சார் கொடுப்பாங்க அவங்க. மண் கெடாத அளவுக்கு தான் மருந்து கொடுப்பாங்க. களை மட்டும் சாகிற மாதிரி தான் மருந்து கொடுப்பாங்க.
ம். அது வந்து சரியான அளவில் பயன்படுத்தணும், அளவு பார்த்துக்கணும்.
பயன்படுத்தணும். ஆமாம்,
அறுவடைக்கெல்லாம் எப்படி?
மிஷின் தான் சார்.
மிஷின்லாம் எப்படி வாடகைக்கு எடுத்துக்குவீங்களா?
வாடகை தான் சார்.
ம். எவ்வளோ வாடகைலாம் எவ்வளோ ஆகுங்க அது?
சார் பெல்ட்டு மிஷின் 3000 ரூபாய் வாங்குறாங்க.
ம்.
எங்களது வந்து கொஞ்சம் ஒலை இறங்குற கைன்னு தான். டயர் மிஷின் போகாது. பெல்ட்டு மிஷின்னா 3000 ரூபாய் வாங்குவாங்க 1 ஹவருக்கு.
ம். எத்தனை போகம் நெல் சாகுபடி செய்கிறீங்க?
நான் 2 போகம் தான் சார் செய்வேன். எந்த இது மட்டுமே இல்லை, லேண்டு பக்கத்தில் கொஞ்சம் லீஸுக்கும் செய்கிறேன். அதனால தான் அது செய்ய முடியும்.
சரிங்க. அதில் நெல் சாகுபடியில் பரவாயில்லைங்களா வருமானம்லாம்?
ம், பரவாயில்ல சார்.
மற்றபடி இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க?
நல்லா இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நல்லா எல்லாமே அப்ரோச் எனக்கு நல்லா தான் இருக்கும்.
உங்களுக்கு வந்து எப்போது அந்த கடன் எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து உடனே கிடைக்குது.
ஆமாம், கிடைக்கிது. நானும் வாங்கிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
மற்ற சேவைகள்லாம் பயன்படுத்திக்கிறீங்களா?
ஆ, பயன்படுத்துகிறேங்க சார். ஜேசிபி எல்லாம் வந்து நானே இப்போ ரெக்கமெண்டும் பண்ணுறேன். என்னுடைய மீன்ஸ்லேயே கூட சொல்லி அனுப்புகிறேன். இது நானும் யூஸ் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் எவ்வளோ வாடகைங்க ஒரு மணிக்கு?
900 ரூபா சார் ஒரு மணிக்கு.
ஒரு மணிக்கு. அதனால் இப்போது பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து
யூஸ் எந்த ப்ராப்ளம் இல்லை. அவங்க மார்க்கெட் ரேட் விட இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
நெல், மல்லி இதெல்லாம் எங்கே விற்பனை எங்கே செய்கிறீங்க?
நெல் வந்து நானே கொஞ்சம் சாப்பாட்டுக்கு எடுத்துப்பேன் சார். கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரிக்கு ரெட்டின்ஸுக்கு அனுப்பிச்சிடுவோம் சார்.
சரிங்க. மல்லிலாம்
மல்லியை வந்து தெரு மேலேயே விற்றுருவாங்க, ஊர்லேயே விற்றுருவாங்க.
இங்கே ஊர்லேயே விற்றுருவீங்க?
கொஞ்சம் அதிகமாக வந்தோன்னே தான் மார்க்கெட்டுக்கு. அதுக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி, பூக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி.
அதனால் இப்போது நெல் சாகுபடி ஆகட்டும், மல்லி சாகுபடி, அதே போல் இந்த கறவை மாடு பராமரிப்பு எல்லாமே வந்து அதற்கு தேவையான பண வசதி, அது தொகை எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குது.
கிடையாது.
கடன் சங்கம் மூலமாக உங்களுக்கு உதவியெல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு தொடர்ந்து அதை செய்ய முடியுது.
முடியுது.
வேளாண்மைக்கு வந்து உதவிகரமாக இருக்குது.
உதவிகரமாக தான் இருக்குது.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, அப்ரோச் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை.
எவ்வளோ வருஷமாக உறுப்பினராக இருக்கீங்க இங்கே?
20 வருஷம் மேலே ஆகிட்டு.
உறுப்பினர்களுக்கு அந்த அட்டை, அதே போல் அந்த கூட்டம் அதெல்லாம் நடக்கிறது உண்டுங்களா?
நடக்குது நடக்குது.
கூட்டத்தில் என்ன மாதிரி தீர்மானங்கள் அதெல்லாம் போடுவாங்களா எப்படி?
போடுவாங்க. அரசாங்கம் மூலிமா என்னென்ன வந்திருக்கு, இதை எதை எது எது யூஸ் பண்ணிங்க, இதெல்லாம் வந்திருக்கு, நீங்கள் இதை பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையானவங்க யூஸ் பண்ணுவாங்க, தேவையில்லாதவங்க யூஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி என்னென்னலாம் இப்போது சொல்கிறாங்க, என்னென்னலாம் பயன்படுத்த சொல்லி இப்போ சொல்கிறாங்க மக்களுக்கு?
நகை கடன் சொல்கிறாங்க, பயிர் கடன் சொல்கிறாங்க, மாடு பராமரிப்பு, இந்த ஜேசிபி, மற்றபடி வேறு இந்த வணிக கடன் நிறைய இருக்குது. ஆனால் தேவைப்படுறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க, தேவைப்படாதவங்க யூஸ் பண்ணுறது இல்லை. அதில் தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. நானும் கொஞ்சம் பேருக்கு அப்படியே சொல்லி கூட அனுப்புறது உண்டு.
அதனால் இப்போ குறைஞ்ச வட்டிக்கு அல்லது வந்து வட்டி இல்லா கடன்லாம் கிடைக்கிறதுனால இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது இல்லைங்களா?
பயனுள்ளது.
என்ன சரசு, திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் கோவிலம்பூண்டி V. ரவிச்சந்திரன் அவங்க சொன்ன விவரங்களை கவனமா கேட்டுக்கிட்டியா?
ஆமா செல்வி, எல்லா விவரங்களையும் கவனமா கேட்டுக்கிட்டேனே. கூட்டுறவு கடன் சங்கத்துல உறுப்பினரா இருந்துகிட்டு அங்க கிடைக்கிற கடன் உதவிய சரியா பயன்படுத்தி எப்படி சிறப்பா விவசாயம் பார்த்துக்கிட்டு வராருன்னு தெளிவா சொன்னாரே.
வாங்கின கடனை சரியான தவணையில திருப்பி செலுத்துறதோட இங்க இப்படியெல்லாம் கடன் உதவி கிடைக்குதுன்னு 4 பேருக்கு எடுத்தும் சொல்றாரு பாரு.
சரியா சொன்ன. எல்லாரும் இதுல பயன்பெறணும்னு அவரும் நினைக்கிறாரு.
அதெல்லாம் சரிதான், இந்த விவரங்க உனக்கு பயனுள்ளதா இருந்துச்சான்னு சொல்லு.
அது என்ன அப்படி கேட்டுப்ட? என்னென்ன விஷயங்களுக்கு இங்க கடன் கிடைக்குதுன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டனே.
அதெல்லாம் சரி, இத பயன்படுத்தி நீ என்ன சிறு தொழில் செய்ய போற அத சொல்லு.
அத நான் முடிவு எடுத்துட்டேன். ஆனா இப்ப உன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன்.
பிறகு எப்ப சொல்லுவியா?
கூட்டுறவு கடன் சங்கத்துல அதுக்கான கடனை வாங்கி எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு சிறுதொழில் ஆரம்பிக்கிற அன்னைக்கு உனக்கு சொல்றேன்.
கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும், நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும். கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும், நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
நாட்டுயர்வே குறிக்கோளாய் இருக்கணும், நாம் நாணயமாய் செல்வங்களை பெருக்கணும். நாட்டுயர்வே குறிக்கோளாய் இருக்கணும், நாம் நாணயமாய் செல்வங்களை பெருக்கணும். கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும், நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும். தங்கம் செய்ய முடியாத சாதனை இங்கு சங்கம் செய்யும் நீங்கிடும் நம் வேதனை. தங்கம் செய்ய முடியாத சாதனை இங்கு சங்கம் செய்யும் நீங்கிடும் நம் வேதனை.
அங்கமெல்லாம் சேர்ந்து எங்கும் போதிலே பொங்கும் ஆனந்த சங்கீதம் வரும் காதிலே. அங்கமெல்லாம் சேர்ந்து எங்கும் போதிலே பொங்கும் ஆனந்த சங்கீதம் வரும் காதிலே.
கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
ஒரு கையால் வந்திடுமோ ஓசையே, நாம் ஒன்றுபட்டால் கைகூடும் ஆசையே. ஒரு கையால் வந்திடுமோ ஓசையே, நாம் ஒன்றுபட்டால் கைகூடும் ஆசையே.
வருவாயில் மிகுந்து வரும் ஆக்கமே, கடன் வழங்குவதால் தொழிலுக்கெல்லாம் ஊக்கமே. வருவாயில் மிகுந்து வரும் ஆக்கமே, கடன் வழங்குவதால் தொழிலுக்கெல்லாம் ஊக்கமே. கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. அங்கக பூச்சி மேலாண்மை என்பது நஞ்சில்லா பயிர் பாதுகாப்பு முறையாகும். இவற்றால் சுற்றுச்சூழல், மண், நீர், விலங்கினம், மனித இனம் மற்றும் பறவை இனங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. அங்கக பண்ணைகளிலேயே கிடைக்கப்பெறும் எளிதான மலிவான இடுபொருட்களை கொண்டு பூச்சிகளை கட்டுப்படுத்துவதால் பண விரயம் பெரிதும் தவிர்க்கப்படுகிறது. அங்கக பண்ணைகளில் பூச்சிகளை கூர்ந்து கண்காணித்து ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை கடைபிடிப்பது அவசியம். இவற்றை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். முதலில் பொருளாதார சேத நிலையை கணக்கிட்டு பூச்சி மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். பயிர் சுழற்சி, ஊடுபயிர், பொறிப்பயிர், கவர்ச்சி பயிர் போன்ற உழவியல் தொழில்நுட்பங்களை கடைபிடிக்க வேண்டும். எதிர்ப்பு திறன், தாங்கு திறன் பெற்ற பயிர் ரகங்களையே தேர்வு செய்து பயிரிட வேண்டும். வண்ண ஒட்டும் பொறி, விளக்கு பொறி, இனக்கவர்ச்சி பொறி போன்றவற்றை பயன்படுத்தி பூச்சிகளை கண்காணித்தல் மற்றும் கவர்ந்து அழித்தல் வேண்டும். பூச்சிகளுக்கு எதிரான ஒட்டுண்ணி, இரை விழுங்கி போன்ற நன்மை செய்யும் பூச்சிகளை ஊக்குவித்தல் அவசியம். பூச்சிகளில் தொற்று நோயை ஏற்படுத்தி அவற்றினை அழித்திடும் நுண்ணுயிர்களை பாதுகாக்க வேண்டும். பூச்சி விரட்டி பயிர்களை பயன்படுத்தி சேதத்தை குறைக்கலாம். பறவை தாங்கிகளை ஏற்படுத்தி பூச்சி மற்றும் எலிகளின் எண்ணிக்கையை குறைக்கலாம். அங்கக வேளாண்மையின் முதுகெலும்பாக பயிர் சுழற்சி கருதப்படுவதால் பூச்சி கட்டுப்பாட்டிலும் இவற்றின் பங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. பயிர் சுழற்சியால் மண் பண்படுவதுடன் மண்ணின் வளம் மேம்படுகிறது. வளமான மண்ணில் வளரும் திடமான பயிர்களில் பூச்சிகளின் தாக்கம் குறைந்தே காணப்படும் என்பது அறிவியல் சார்ந்த உண்மை. பயிர் சுழற்சி முறைகளில் வெவ்வேறு வகையான பயிர்கள் பயிரிடப்படுவதால் ஒரு பருவ பயிரில் தோன்றும் பூச்சிகள் அடுத்த பருவ பயிரிலும் தொடர்வது தவிர்க்கப்படுகின்றது. ஒரு நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் முக்கிய பயிர்களின் ஊடே ஒன்றுக்கும் மேற்பட்ட பயிர் வகைகளை ஊடுபயிராக பயிரிடுவது தொன்று தொட்டு கடைபிடிக்கப்படும் நடைமுறையாகும். பருவநிலை மாற்றங்களினாலும் சந்தைப்படுத்துவதில் ஏற்படும் விலை ஏற்ற தாழ்வுகளினாலும் ஏதாவது ஒரு பயிரில் லாபம் கிட்டும் என்ற நோக்கில் கடைபிடிக்கப்படும் ஊடுபயிர் முறை பூச்சிகளை கட்டுப்படுத்துவதிலும் பெரும் பங்காற்றுகிறது. ஊடுபயிர் முறையில் ஒரு பயிரில் தோன்றும் பூச்சிகளுக்கு மற்ற பயிர்கள் ஒவ்வாததாக அமைவதால் பூச்சிகளின் பரவும் திறன், வாழ்க்கை பருவம், சேதநிலை போன்றவற்றில் மாற்றம் ஏற்பட்டு பயிர் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு பூச்சி இனம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பயிர் வகைகளில் தோன்றினாலும் ஒரு குறிப்பிட்ட வகை பயிர் அவற்றால் மிகவும் விரும்பத்தக்கதாக இருக்கும். அவ்வாறு பூச்சிகளால் பெரிதும் விரும்பப்படும் பயிரினை வரப்புகளில் அல்லது முக்கிய பயிர்களின் ஊடே ஒரு சில வரிசைகளில் பயிரிட வேண்டும். பூச்சிகள் முதலில் இந்த பொறி பயிர்களை தேர்ந்தெடுத்து உண்ணும்.
அப்போது நாம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை நெற்பயிர்களில் மட்டும் கடைபிடித்து பூச்சிகளை அழித்து அவை முக்கிய பயிர்களுக்கு பரவி சேதப்படுத்துவதை குறைத்துவிடலாம். உதாரணமாக பருத்தி, தக்காளி, துவரை போன்ற முக்கிய பயிர்களில் பொறிப்பயிராக செண்டுமல்லியினை வைக்கும் பொழுது பச்சை காய்ப்புழு கவரப்படுகிறது. அதேபோல பருத்தி, நிலக்கடலை போன்ற பயிர்களில் சோளம் பொறிப்பயிராக வைக்கும் பொழுது காய் துளைப்பான் கவரப்படுகிறது. முட்டைக்கோசு, பூக்கோசு போன்ற முக்கிய பயிர்களினூடே கடுகு பொறிப்பயிராக வைக்கும் பொழுது வைரமுதுகு அந்துப்பூச்சி கவரப்படும். பருத்தி பயிரினூடே பொறிப்பயிராக வெங்காயம், பூண்டு போன்றவற்றை பயிரிடும் பொழுது இலைப்பேன் கவரப்படும். பருத்தி, தக்காளி, நிலக்கடலை போன்ற பயிர்களினூடே ஆமணக்கு பொறிப்பயிராக பயிரிடும் பொழுது புகையிலை வெட்டுப்புழு கவரப்படுகிறது. தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பயிர் ரகங்கள் இயற்கையிலேயே பூச்சிகளுக்கான எதிர்ப்பு திறனை பெற்றுள்ளன. இன்றளவும் நம் வேளாண் ஆராய்ச்சிகளால் உருவாக்கப்பட்ட பல பயிர் ரகங்கள் பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறனையும் தாங்கும் திறனையும் பெற்றுள்ளன என்பதை நாம் மறுப்பதற்கு இல்லை. அவ்வாறான பயிர் ரகங்களை அங்கக விவசாயிகள் தேர்ந்தெடுத்து பயிரிட்டால் பூச்சிகளின் சேதத்தினை குறைத்திட வழிவகுக்கும். காற்றினால் எளிதில் அடித்து செல்லப்படும் சிறிய உடல் அமைப்பினை கொண்ட பூச்சிகள் பலவித வண்ணங்களால் கவரப்படும் குணம் உடையவையாகும். வண்ண அட்டைகளில் ஒட்டும் பசை தடவப்பட்டு பூச்சி கட்டுப்பாட்டிற்காகவும் பூச்சிகளின் நடமாட்டத்தினை கண்காணிக்கவும் அவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. பூச்சிகளை கண்காணிக்க ஏக்கருக்கு 5 என்ற அளவிலும் அவற்றை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு 25 என்ற அளவிலும் ஒட்டும் பொறிகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஒட்டும் பொறிகளின் அடிபாகம் பயிர்களின் நுனிப்பாகத்தில் பொருந்துமாறு வயல்களில் பொருத்த வேண்டும். விளக்கு பொறி பூச்சிகளை கண்காணித்திடவும் கவர்ந்து அழித்திடவும் அங்கக வேளாண்மையில் பயன்படுத்தப்படுகிறது. சாதாரண விளக்கு பொறி, புற ஊதா கதிர் விளக்கு பொறி, சூரிய ஒளி மூலமாக இயங்கும் விளக்கு பொறி என பல்வேறு வகையான பொறிகள் சந்தையில் கிடைக்கின்றன. இவற்றினை கொண்டு துளைப்பான்கள் மற்றும் இலை உண்ணும் புழுக்களின் அந்து பூச்சிகள், வண்டுகள் போன்ற பூச்சி இனங்களை கவர்ந்து அழித்திடலாம். விளக்கு பொறிகளை இரவு 7 மணி முதல் 11 மணி வரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இனக்கவர்ச்சி பொறிகளை பயன்படுத்தி பயிர்களில் பூச்சிகளின் வரத்தினை கண்டறிந்து அவற்றின் சேதத்தை காலத்தை கணக்கிட்டு தகுந்த பாதுகாப்பு முறைகளை மேற்கொள்ளலாம். இனக்கவர்ச்சி திரவம் ஒரு வகை பூச்சி இனங்களால் சுரக்கப்பட்டு சுற்றுச்சூழலில் வெளியிடப்பட்டு அதே இனத்தைச் சார்ந்த மற்ற பூச்சிகளை கவர்ந்து பூச்சிகளின் இனச்சேர்க்கையை திசை திருப்ப செய்து அவற்றின் பெருக்கத்தை கட்டுப்படுத்திட உதவுகிறது. பச்சை காய்ப்புழு, புகையிலை வெட்டுப்புழு, வைர முதுகு பூச்சி போன்ற பூச்சிகளுக்காக பயன்படுத்தப்படும் இனக்கவர்ச்சி பொறிகளை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். பயிர்களில் தீங்கு செய்யும் பூச்சிகளின் எண்ணிக்கையை கட்டுக்குள் வைத்திருக்கும் பொருட்டு இயற்கை தந்த நன்கொடை பூச்சிகளின் இயற்கை எதிரிகள். இவ்வாறு உயிருள்ள இயற்கை உயிரினங்களை கொண்டு தீங்கு செய்யும் பூச்சி இனங்களை கட்டுப்படுத்துவதற்கு உயிரியல் முறை பூச்சி மேலாண்மை என்று பெயர்.
உயிரியல் காரணிகளை இரை விழுங்கிகள், ஒட்டுண்ணிகள், நுண்ணுயிரிகள் என்று மூன்று வகைகளாக பிரிக்கலாம். இரை விழுங்கிகளை கொன்றுண்ணிகள் என்றும் அழைப்பர். பூச்சி கட்டுப்பாட்டில் பயன்படுத்தப்படும் இரை விழுங்கிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பச்சை கண்ணாடி இறக்கை பூச்சி. இது அசுவினி, வெள்ளையீ, தத்துப்பூச்சி, அந்து பூச்சிகளின் முட்டைகள் மற்றும் இளம் புழுக்களை பருத்தி, தக்காளி, வெண்டை, அவரை, உளுந்து, பாசிப்பயறு, துவரை போன்ற பயிர்களில் கட்டுப்படுத்துகிறது. ஹெக்டருக்கு 50,000 முதல் 1 லட்சம் வரை பரிந்துரைக்கப்படுகிறது. ஆஸ்திரேலிய பொறிவண்டு மாவு பூச்சிகளை பூசணி, கத்தரி, தக்காளி, பப்பாளி, சீத்தாப்பழம், திராட்சை, மா, மாதுளை, சப்போட்டா, மல்லி, மல்பெரி போன்ற பயிர்களில் கட்டுப்படுத்த உதவுகிறது. பழப்பயிர்களில் இந்த வண்டை மரத்திற்கு 10 என்ற அளவிலும் ஹெக்டருக்கு 5,000 முதல் 10,000 என்ற அளவிலும் பயன்படுத்தலாம். நுண்ணுயிரிகள் பூச்சிகளில் நோயை ஏற்படுத்தி அழித்துவிடும் நுண்கிருமிகள் ஆகும். பூஞ்சை, பாக்டீரியா, வைரஸ் போன்றவை இவற்றுள் அடங்கும். பிவேரியா, வெர்டிசீலியம், மெட்டாரைசியம் வகையைச் சார்ந்த பூஞ்சை இனங்களும், பேசிலஸ் வகையைச் சார்ந்த பாக்டீரியாக்களும், நியூக்ளியர் மற்றும் கிரானுலோசிஸ் வகையைச் சார்ந்த நச்சுயிரிகளும் பூச்சி கட்டுப்பாட்டில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. பூஞ்சை இனங்கள் தத்துப்பூச்சி, வெள்ளையீ, தண்டு துளைப்பான் மற்றும் இலையை உண்ணும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன் வாய்ந்தவையாகும். பாக்டீரியாக்களில் பேசிலஸ் வகை புழுக்களை அழிப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. பச்சை காய்ப்புழு, புகையிலை வெட்டுப்புழு, சிவப்பு கம்பளிப்புழு, எலுமிச்சை வண்ணத்துப் பூச்சி, காவடிப்புழு போன்றவை இந்த வகை பாக்டீரியாக்களால் சிறந்த முறையில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. பெரும்பாலான புழுக்களை அழிப்பதில் நச்சுயிரி பெரும் பங்கு வகிக்கின்றது. இவற்றால் பாதிக்கப்பட்ட புழுக்களால் வேகமாக நகர முடியாது. புழுக்கள் உணவு உண்ணும் தன்மையை இழந்துவிடும். தாக்கப்பட்ட புழுக்கள் வெண்மையாகி பின்னர் கருமை நிறத்தினை அடைந்து பயிர்களின் உச்சியிலிருந்து தலைகீழாக தொங்கும். பூச்சிகளின் எண்ணிக்கை அபரிமிதமாக பெருகிடும் போதும் அருகாமையில் உள்ள வயல்களில் இருந்து பரவிடும் போதும் பூச்சிகளின் தன்மை மற்றும் அளவினை பொறுத்து ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு மாற்றாக தாவர பூச்சிக்கொல்லிகளை அங்கக பூச்சி மேலாண்மையில் பயன்படுத்தலாம். வேம்பு, நொச்சி, எருக்கு, ஆடாத்தோடா, அரளி, தும்பை, சோற்று கற்றாழை, புங்கம், இலுப்பை, சீத்தாப்பழம் போன்றவை சிறந்த பூச்சிக்கொல்லியின் தன்மையினை பொறுத்துள்ளன. இவை எளிதில் கிடைப்பதாலும் விவசாயிகளால் எளிதில் பயன்படுத்தப்படுவதாலும் அங்கக பூச்சி கட்டுப்பாட்டில் பெரும் பங்கு வகிக்கின்றன. 5 கிலோ வேப்பங்கொட்டையை நன்றாக இடித்து 100 லிட்டர் தண்ணீரில் 2 நாட்கள் ஊற வைத்து வடிகட்டி அதனை தெளிக்கலாம். இவை இலைப்பேன்கள், அசுவினி போன்ற சாறு உறிஞ்சும் பூச்சிகளையும் இலையை உண்ணும் புழுக்களையும் கட்டுப்படுத்த பெருமளவில் பயன்படுத்தப்படுகின்றன. வேம்பு, புங்கம், இலுப்பை போன்ற தாவர எண்ணெய்கள் பூச்சிகளை விரட்டவும் கொல்லவும் அங்கக வேளாண்மையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. 1 லிட்டர் தண்ணீருக்கு 30 மில்லி எண்ணெய் என்ற விகிதத்தில் கலந்து பயிர்களில் நன்கு படும்படி தெளித்து பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். பொதுவாக எண்ணெய் தண்ணீரில் கலக்காமல் மேலே மிதக்கும். எனவே இவற்றை தண்ணீரில் கலப்பதற்கு சோப்பு திரவம் அல்லது காதி சோப் பயன்படுத்தப்படுகிறது.
அங்கக வேளாண்மையில் பூச்சி மேலாண்மை முறைகளை சீராக ஒருங்கிணைத்து கடைபிடிப்பதன் மூலம் பூச்சிகளினால் பயிர்களுக்கு ஏற்படும் இழப்பை தவிர்த்து நிறைவான விளைச்சலை பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.